ஒரு காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் புத்திசாலி மட்டுமல்ல, இரக்க குணமுள்ள மனிதர். அவர் மனிதர்களையும் விலங்குகளையும் மிகவும் விரும்பினார். ஒரு நாள் அவர் காட்டுக்கு நடைபயணம் சென்று கொண்டிருந்தார். காட்டில் பல விஷயங்களில் ஈர்க்கப்பட்டு தன்னை மறந்து இயற்கையை ரசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு விசித்திரமான சத்தத்தை கேட்டார். சத்தத்தோடு கூட சிறிய அழுகையும் கேட்டது. அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று தேடினார். தேடும் பொழுது ஒரு சிறிய குழியில் ஒரு பூனை இருப்பதை கண்டார். பூனையை குழியிலிருந்து வெளியேற்ற முயன்றார். எவ்வளவு முயன்றாலும் முடியவில்லை. குழி ஆழமாக இல்லாவிட்டாலும் பூனையை நீ மிகவும் சிறியவளாக இருக்கிறாய் என்று பூனையிடம் கூறி, நான் உன்னை வெளியேற்ற உதவுகிறேன் என்று கூறினார். ஆனால் பூனை அந்த பெரியவரை கடித்து தன் நகம் கொண்டு கீறியது. அப்பொழுது அந்த வழியே இன்னொரு மனிதன் சென்றார். அந்த மனிதர் இந்த பெரியவரை பார்த்து, அந்த பூனைக்கு ஏன் உதவுகிறாய்? அதை விட்டு விடுங்கள், ஏனென்றால் அந்த பூனைதான் தன் நகத்தை கொண்டு உங்களை கீறிக் கொண்டிருக்கிறது என்று கூறினார். ஆனாலும் இந்த பெரியவர் தன் முயற்சியை தொடர்ந்தார். இறுதியில் அவர் பூனைக்கு உதவி செய்து அந்த பூனையை வெளியேற்றினார். பின் அந்த பெரியவர் கூறினார், பூனை தன் இயல்பால் பயத்திலிருந்து தம்மை காத்துக் கொள்வதற்காக கீறியது. அது நன்றி இல்லாமையை காட்டாது. நாம் முதலில் மற்றவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஆம், வேதாகமம் சொல்லுகிறது, லூக்கா ஆறு முப்பத்தி இரண்டு, உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் தங்களை சிநேகிக்கிறவர்களே சிநேகிக்கிறார்களே.